திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் வினோத நோயால் பாதிக்கப்பட்ட ஐந்து மாத பெண் குழந்தைக்கு பதினாறு கோடி ரூபாய் ஊசி செலுத்த வேண்டும் என்பதால் முதலமைச்சர், பிரதமர் ஆகியோர் குழந்தையை காப்பாற்ற உதவி செய்ய வேண்டும் என பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்னிலம் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த மதியழகன் சௌந்தர்யா தம்பதியினருக்கு ஐந்து வயதுடைய நித்விக் ரோஷன் என்ற மகனும் வர்ணிகாஸ்ரீ என்ற ஐந்து மாத மகளும் உள்ளனர். இந்நிலையில் வர்ணிகாஸ்ரீக்கு கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு தலை நிற்காமல் கை கால் அசைவு இல்லாமல் இருந்துள்ளது. பெற்றோர்கள் உடனடியாக மருத்துவமனையில் காண்பித்தும் சரியாகவில்லை என்பதால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தையை அழைத்துச் சென்று காண்பித்துள்ளனர். குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கோடியில் ஒருவருக்கு வரும் வினோத நோயான முதுகெலும்பு தசைநார் வலுவிழப்பு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். பதறிய பெற்றோர்கள் உடனடியாக கர்நாடக மாநிலம் பெங்களூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தையை அழைத்துச் சென்று காண்பித்த போது இந்த நோய்க்கு ஒரே ஒரு ஊசி உள்ளதாகவும் அதன் இந்திய மதிப்பு பதினாறு கோடி ரூபாய் எனவும் தெரிவித்துள்ளனர். இது கேட்டு கதறிய பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என பல்வேறு இடங்களில் உதவி கேட்டு வருகின்றனர். இருப்பினும் பதினாறு கோடி ரூபாய் வேண்டும் என்பதால் முதலமைச்சர் மற்றும் பிரதமர் ஆகியோர் என் குழந்தையை காப்பாற்ற உதவி செய்ய வேண்டும் என கண்ணீர் மல்க பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது குழந்தை பெங்களூர் தனியார் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் கண்ணீருடன் பெற்றோர் அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கும் வீடியோ வெளியிட்டுள்ளனர்.